நாம் ஏன் ஆண்டவருக்கு நன்றி அறிதல் உள்ளவர்களாக இருக்க வேண்டும்? இரண்டாவதாக ஏசாயா நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்தை ஒருவர் வாசிக்கலாம்.
இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன்,
இந்த ஜனத்தை எனக்கென்றே ஏற்படுத்தினேன்,
இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள்.
இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். சொல்லி அழைக்கிறவர் என்று பார்த்தோம். அதனாலதான் ஆண்டவருக்கு நாம் எப்போதுமே நன்றி அறிதல் உள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும். நன்றி அறிதல் உள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும். இப்படி சொல்லி அழைக்கிற ஒரு தேவன் இருந்தாரே. எல்லாரும் இருக்கிற போது, எல்லாரும் அசட்டை செய்கிற போது, எல்லாரும் தூஷிக்கிற போது, எல்லாரும் நிந்திக்கிற போது அவர் நம்மை சிநேகித்தாரே, நீ சிநேகிக்கப்பட்டவர் என்று சொல்லி நம்மை அழைத்தாரே. என்றைக்கும் அவருக்கு நம் நன்றி அறிதல் உள்ளவர்களாக நாம் இருக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இரண்டாவதாக, இந்த ஜனத்தை எனக்கென்றே ஏற்படுத்தினேன், அவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். சொல்லி வருவார்கள், துதியை சொல்லி வருவார்கள். இன்றைக்கு காலை நேரத்தில் நாம் எத்தனை பேர் ஆண்டவருக்கு துதியை சொல்லி கொண்டு வந்தோம்? அவர் வாசல்களில் துதியோடும் அவருடைய பிரகாரங்களில் புகழ்ச்சியோடும் பிரவேசித்து மகிழ்ச்சியோடு கர்த்தருக்கு ஆராதனை செய்து அவருடைய சந்த அவருடைய ஆனந்த சத்தத்தோடு அவருடைய சந்ததி முன்னே வாருங்கள். துதித்தலோடு அவருடைய பிரகாரத்தில் எத்தனை பேர் நாம் பிரவேசித்தோம்? நம்ம எல்லாரும் யுத்தத்திற்கென்று அழைக்கப்பட்ட வீராங்கனைகள். ஆமா, யுத்தத்திற்கு அழைக்கப்பட்ட தேவனுடைய புருஷர்கள். கால் கடுக்க நின்றால் கர்த்தர் நமக்கு பலன் கொடுப்பார். கை உயர்த்தினால் கர்த்தர் நம்முடைய கையை தாங்கி பிடிப்பார். ஆமென். நம்முடைய நாட்கள், நம்முடைய பலன் எல்லாம் கர்த்தருக்காக செலவு பண்ணப்பட வேண்டும். கிரயம் செலுத்த வேண்டும். ஆராதனை என்பது கிரயம் செலுத்துவது. ஆராதனை என்பது சொன்னால் கிரயம் செலுத்துவது. நம்முடைய நாடி நரம்பு எலும்புகள் எல்லாம் அந்த துதி இருக்க வேண்டும். எதற்கென்று தேவன் என்னை ஏற்படுத்தினார்? அவருடைய துதியை சொல்லி வருவோடும் என்று நம்பி கர்த்தர் நம்மை ஏற்படுத்தி இருக்கிறார். துதி சொல்வதற்கு சோர்வு வரக்கூடாது. ஆராதிக்கிறதிலே சோர்வு வரக்கூடாது. துதிங்கள், துதிகள், துதித்துக் கொண்டே இருங்கள். எஸ்றா சொல்கிறார், உம்முடைய நீதியான நியாய தீர்ப்புகளின் நிமித்தம் ஒரு நாளிலே ஏழு தரம் உம்மை துதிப்பேன், ஏழு தரம் உம்மை துதிப்பேன். நாளை அந்த நாளை வகுத்துக் கொண்டு அவர் துதித்திருக்கிறார். ஏழு தரம் துதிப்பேன். தானியேலும் தாவீதும் ஸ்தோத்திரம், அவர்கள் கிரமமாக ஒரு ஒரு தினத்திலே மூன்று வேளை அவர்கள் ஜெபத்தை அனுசரித்தார்கள். ஆனால் எஸ்றாவோ ஒரு நாளிலே ஏழு தரம் துதிப்பதற்கு அந்த வேளையை தெரிந்து கொண்டான் என்று வாசிக்கிறோம். இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன். எனக்கென்று, அவருக்கென்று ஆண்டவர் நம்மை ஏற்படுத்தினாராம். எதற்காக ஏற்படுத்தினார்? அவர்கள் என் துதியை சொல்லிக் கொண்டு வருவார்கள். வேற எதற்கும் தேவன் நம்மை ஏற்படுத்தல.
வேற எதற்கும் தேவ இஸ்ரவேல் ஜனங்களை ஏற்படுத்தல. பார்வோனின் கைக்கு பஸ்கா ஆட்டுக்குட்டியின் மூலமாக தப்புவித்து எதற்கு வெளியே கொண்டு வந்தார்? நீங்கள் போய் இந்த மலையிலே ஆராதனை செய்வீர்கள், நீங்கள் உங்கள் குமாரரோடும் குமாரத்திகளோடும் உங்கள் இளைஞரோடும் வந்து எனக்கு பண்டிகை கொண்டாடுவீர்கள். அதுக்காக தான் ஆண்டவர் ஏற்படுத்தினார் தம்முடைய ஜனத்தை, அதற்கென்றே ஏற்படுத்தினார். துதி சொல்லி வரும்படிக்கு நம்மை ஏற்படுத்தினார். நம்முடைய வாயிலே எப்போதும் கர்த்தரை உயர்த்தும் துதி இருக்க வேண்டும். நம்முடைய பாட்டினால் அவரை துதித்து ஸ்தோத்திரத்தினால் அவரை மகிமைப்படுத்த வேண்டும். இதுவே கொம்பு விரிகுளமும் உள்ள காளையர்களை பார்க்கிலும் தேவனுக்கு பிரியம். ஆமென். இதுதான் தேவனுக்கு பிரியம். இந்த இடத்தை முடிச்சு நீங்க போயிட்டு இன்னொரு பிரசங்கத்தை நீங்க கேட்கலாம். ஆனா நீங்க ஆராதனையை துதிக்கிற அந்த நேரத்தை நீங்க எங்கேயும் தேட முடியாது, தேட முடியாது. நீங்க இனி போய் ஆராதிக்க போகிறது இல்லை. ஆனால் போய் இன்னொரு வார்த்தை நீங்க கேட்கலாம். ஆராதனை ரொம்ப முக்கியம், துதிப்பது ரொம்ப முக்கியம், ஸ்தோத்தரிப்பது ரொம்ப முக்கியம், பாடுவது ரொம்ப முக்கியம். ஆமென், அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன். துதி சொல்லி வரும்படிதான் ஆண்டவர் நம்மை ஏற்படுத்தினார். அப்படி நாம் துதி சொல்லி வராமல் இருந்தால் நம்மை ஏற்படுத்தினது நஷ்டம் அல்லவா ஆண்டவருக்கு? துதி செய்வது செம்மையானவர்களுக்கு தகும் என்று சொல்லியிருக்கிறது. செம்மையானவர்கள் தேவனுக்கு துதி செய்வார்கள், துதி சொல்லுவார்கள். துதித்தலோடு அவரை கொண்டாடுங்கள் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். நாம் துதி செய்து ஸ்தோத்திரம் பண்ணி அவரை ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையில கொண்டாட வேண்டும். கொண்டாட வேண்டுவதற்கு தான் ஆண்டவர் நம்மை நம்மை ஆண்டவர் தெரிந்து கொண்டார். இந்த ஜனத்தை எனக்கென்று தெரிந்து கொண்டேன், அவர்களின் துதியை சொல்லி துதியை சொல்லி சொல்லி வருவார்கள். துதி சொல்லி வரும்படிதான் தேவன் நம்மை ஏற்படுத்தினார். வேத புஸ்தகத்தில் வாசிக்கும் போது அவர்கள் அவர்கள் தேவனை துதித்து ஜனங்கள் எல்லாரிடத்திலும் தயவு பெற்றிருந்தார்கள். ரட்சிக்கப்படுகிற ஜனங்களை கர்த்தர் அனுதினமும் அப்போ சபையில துதிக்கணும், நல்ல ஆண்டவரை துதிக்க வேண்டும். அவர்கள் சபையில தினந்தோறும் வீடுகள் தோறும் அப்பம் விட்டு மகிழ்ச்சியான இருதயத்தோடு சேர்ந்து அவர்கள் தேவனை துதித்தார்கள். தேவன் ஜனங்களை ரட்சித்து கொண்டு வந்தார் என்று சொல்லி வாசிக்கிறோம். நீங்க வந்தாலே துதிதான். சபையிலே துதி இருந்து கொண்டே இருக்க வேண்டும். துதி சொல்லி வரும்படிதான் தேவன் நம்மை ஏற்படுத்தினார். சபையிலே துதி இருக்க வேண்டும். பிள்ளைகள் பாலகர் வாயினாலே துதி உண்டு பண்ணுவேன். எத்தனை பேர் பிள்ளைகள் நீங்க துதிச்சீங்க? பால் உண்ணுகிற குழந்தை முதல் கொண்டு யோசபாத்தின் காலத்திலே துதிப்பதற்கு தேவனுக்கு முன்பாக நிற்பதற்கு வந்தார்கள் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. துதி சொல்லும் நாவை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். டெய்லி துதி சொல்லுகிற நாவு நம்முடைய வாழ்க்கையில இருக்க வேண்டும். சிறைச்சாலையா அங்கே அப்போஸ்தலனாகிய பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். கட்டப்பட்ட நிலையிலே பாடினார்கள். அநேக காயங்கள் அடிக்கப்பட்ட நிலையிலே பாடினார்கள். வஸ்திரம் கிழிக்கப்பட்ட நிலையிலே பாடினார்கள். துதிங்க, துதி சொல்லி வரும்படிதான் கர்த்தர் நம்மை ஏற்படுத்தி இருக்கிறார். சபையிலே துதிக்கணும். சிறைச்சாலை போன்ற கஷ்டமான சூழ்நிலையை நம்ம துதிக்கணும். யுத்தத்தில் துதித்தான் யோசபாத். ஜனங்கள் தேவனை பாடி துதிக்கவும் முன்னணியிலே நிறுத்தினான் என்று வாசிக்கிறோம். பாடி துதி செய்ய தொடங்கின போது எதிரிகள் தங்களுக்குள்ள வெட்டுண்டு மடிந்தார்கள். யுத்தமா அந்த இடத்தில் நின்று கொண்டு தேவனை துதிக்க வேண்டும். துதிப்பது என்பது என்ன? நீ பெரியவர், நீ பரிசுத்தர், யுத்தத்தில் வல்லவர். இவ்வளவு பேரு துதிச்சானா இந்த இடமே நமக்கு சவுண்ட் வரும். இத்தனை பேர் துதிச்சா எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்? அவன் ஏகோபித்து தேவனை துதிக்கும் போது ஊழியம் செய்து நிற்கக்கூடாத அளவிற்கு கர்த்தருடைய மகிமை வந்து இறங்கிட்டு நான் என்னை துதிச்சாங்க எல்லாரும் கர்த்தரை அவரவர்கள் துதிக்க, அவரவர்கள் பலிபீடம் கட்டி அவரவர்கள் தேவனை மகிமைப்படுத்தணும். யுத்தத்திலே அவர்கள் துதித்தார்கள். யாக்கோபின் மூத்த மனைவி அவள் ஒரு ஒரு குமாரனை பெற்றவுடனே ஒரு யூதா என்று பெயரிட்டு, நான் இது முதல் கர்த்தரை துதிப்பேன். பிரசவமா கர்த்தரை துதிங்க. பிள்ளை பேரு பாக்குறீங்களா? கர்த்தரை துதிங்க. ஹல்லேலூயா. நடந்து போறீங்களா? கர்த்தரை துதிங்க. மதில் மேல ஏறீங்களா? மாடிக்கு போறீங்களா? கர்த்தரை துதிங்க. தேவ ஜனங்கள் வராங்களா? கொஞ்ச நேரம் கர்த்தரை துதிங்க. நெகேமியாவில வாசிக்கிறோம், துதி செய்யும் கூட்டத்தையே அலங்கத்தை கட்டும்போது துதி செய்கிற ஒரு கூட்டத்தையே நெகேமியா வைத்திருந்தான் என்று பார்க்கிறோம். நெகேமியா பன்னிரெண்டாவது அதிகாரம் முப்பத்தோராம் வசனத்திலே நெகேமியா துதி செய்கிற ஒரு பெரிய இரண்டு பெரிய கூட்டத்தாரை வைத்திருந்தானா. துதி செய்து நடந்து போகும்படி ரெண்டு பெரிய கூட்டத்தாரை நிறுத்தினேன். துதி செய்து நடந்துட்டே போங்க, அதுதான் உங்க வேலை. துதி பண்ணிட்டு நடந்துட்டு போகும்போது துதிச்சுட்டே போங்க, அதுதான் உங்களுடைய வேலை. துதி செய்து நடந்து போகிற ரெண்டு கூட்டத்தாரை நியமித்திருந்தான். முப்பத்தி எட்டாம் வசனத்திலே துதி செய்கிற ரெண்டு கூட்டத்தார் என்று வாசிக்கிறோம். கீழே நீங்க வாசித்து பாருங்க. நாற்பதாம் வசனத்திலே தேவனுடைய ஆலயத்தில் வந்து நின்றார்கள். நாளெல்லாம் வாரமெல்லாம் வெளியே துதிச்சு துதிச்சு துதிச்சு. முப்பத்தி எட்டாம் வசனத்திலே துதி செய்கிற இரண்டாம் கூட்டத்தார் என்று வாசிக்கிறோம். துதி செய்கிறதுல ஒரு கூட்டத்தையே ஏற்படுத்தி வைத்திருந்தான் நெகேமியா. அதனால்தான் அலங்கத்தை கட்டி முடிக்க முடிந்தது. அல்லேலூயா. அலங்கத்தை கட்டி எழுப்புவது என்பது சாதாரணமான காரியமா? மளிகை கடைக்காரர் ஒன்றை கட்டினார்கள், தையல்காரர்கள் ஒன்றை கட்டினார்கள், ராஜாக்கள் ஒன்றை கட்டினார்கள், ஒவ்வொருத்தரும் கட்டினார்கள். யாரெல்லாம் கட்டினாங்க என்ற ஒரு பெரிய லிஸ்டையே நெகேமியா அந்த அதிகாரத்தில் எழுதி வைத்திருக்கிறார். ஆலயம் கட்டுவது என்பது சாதாரணமானதல்ல. தேவனுக்கென்று ஒரு மகிமையின் ஊழியத்தை செய்வது சாதாரணமானதல்ல. அதற்கு முன்பாக துதி சொல்லுகிற, ஆராதிக்கிற, ஜெபிக்கிற, வேண்டுதல் செய்கிற, உபவாசிக்கிற ஒரு கூட்டத்தை தேவன் எதிர்பார்க்கிறார். மரித்தவர்களும் மௌனத்தில் இறங்குகிறவர்களும் தேவனை துதி நாமோ இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் கர்த்தரை துதிப்போம். ஆமென். அப்படிதான் வேதத்தில் வாசிக்கிறோம். துதியாதவர்கள் மரித்துக் கொண்டிருக்கிறவர்கள், துதிக்காதவர்கள் மௌனத்திலே இருக்கிறவர்கள். மௌனம் கலைக்கப்பட வேண்டும். துதி செய்கிற கூட்டத்தை தேவன் எதிர்பார்க்கிறார்.
ஆமென்.
ஆமென். வாயிலே எக்காளம், கையிலே திருவசனம் பாடுகிறோம். அந்த துதி செய்கிற ஆவி, அந்த ஆவியை நாம் பெற வேண்டும்.
ஹல்லேலூயா.
சொல்லி தேவன் அழைத்தாரா, இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் ஆராதனை செய்வார்கள், பாடுவார்கள், துதிப்பார்கள், ஸ்தோத்தரிப்பார்கள், என்னை மகிமைப்படுத்துவார்கள். இதற்கென்றே ஆண்டவர் இந்த ஜனத்தை இந்த ஜனத்தை எனக்கென்றே ஏற்படுத்தினேன். அதுதான் நன்றி உள்ளவர்களாக இருக்கிறோம். எத்தனையோ ஜனம் இருக்கும்போது இந்த ஜனத்தை ஆண்டவர் ஏற்படுத்தியிருக்கிறார். எதற்காக? நம்பி ஏற்படுத்தியிருக்கிறார். இவர்கள் எனக்கு துதி சொல்லி வருவார்கள், இவர்களுக்கு ஆராதனை செய்ய வருவார்கள். எனக்கென்றே ஏற்படுத்தினேன், அவர்கள் என்னுடைய துதியை சொல்லி சொல்லி வருவார்கள். கர்த்தர் அப்படி கிருபையை கர்த்தர் நமக்கு தருவாராக.